கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் பெயர் தபித்தாள். என்னையும் சாட்சியாய் வைத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பகுதியில் திராவிட செல்வி என்கிற ஒருவருக்கு குழந்தை பிறந்த பின் அவர்கள் ஜி கே என் எம் ஐசியூக்கு மாற்றப்பட்டார்கள். நான் பாஸ்டரிடம் சொல்லி ஜெபித்தேன். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நான் என்னை நான் வேலை செய்த இடத்திலேயே ப்ரொமோஷன் கொடுத்து திரும்பவும் என்னை கர்த்தர் கீழே விழுந்த என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்தினதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கரங்களை தட்டி இந்த சாட்சிக்காக ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனது பெயர் விமலா. கடந்த நாட்களில் நான் இடுப்பில் குடத்தை வைத்து கொண்டு பாத்ரூமுக்கு செல்லும்போது எனது கால் வழுக்கி பாத்ரூம் நிலவு வாசலிலே விழுந்துவேனே. பாத்ரூமை சுற்றிலும் தகரம்தான். என்னை தூக்கிவிட யாராவது இருக்கிறார்களா என்று மேலே பார்க்கும்போது என்னுடைய தலைக்கு மேலே ஒரு பெரிய ஆணி ஒன்று நின்றது. அந்த ஆணிக்கும் என்னுடைய தலைக்கும் ஒரு அடி தூரம் இருந்திருந்தால் நான் அந்த ஆணி என்னை சேதப்படுத்தி இருக்கும். இவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து என் ஜீவனை காப்பாற்றின கர்த்தருக்கு நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் நம்முடைய ஆபத்திலிருந்தெல்லாம் நம்மை காப்பாற்றுகிற நல்ல கர்த்தர். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என் பெயர் அஜய், என் மனைவியின் பெயர் சோனி. கட கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஐந்து வருடமாக எங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எல்லா ஜெபத்திலையும் நாங்கள் கலந்து கொண்டோம். கர்த்தருடைய பெரிய கிருபையினால் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி கர்த்தர் எங்களை நினைவு கூர்ந்து ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் எங்களுக்கு தந்தார். எங்களுக்கு அற்புதம் செய்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சென்னையில் வசித்து வருகிறேன். யூடியூப் மூலமாக கம்ஃபர்ட் சர்ச்சினுடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்து பலனடைகிறோம். கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் சுகமடைந்தேன். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புது வருட ஆராதனையிலே விலம் நிலம் வீடு வாங்குறவர்களுக்காக நீங்கள் தனித்தனியாக நிற்க வைத்து நீங்கள் சாட்சி சொல்லி ஜெபித்தீர்கள். அப்பொழுது நாங்களும் ஜெபித்தோம். கர்த்தர் இந்த வருடத்திலே நாங்களும் ஒரு சாட்சி சொல்லுகிறது போல எங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். நல்ல கரங்களை தட்டி ஆமேன், ஸ்தோத்திரம். என் பெயர் ஜெபமணி ஜெயமணி. நான் பெரியார் நகரில் வசித்து வருகிறேன். கடந்த இரண்டரை மாதமாக யூரின் போவதில் பிரச்சனை இருந்தது. மருத்துவமனைக்கு சென்று பார்த்தோம்.
யூரின் டியூப் போட சொன்னார்கள். இரண்டு வாரம் கழித்து கழட்டி விடலாம் என்று சொன்னார்கள். இரண்டு வாரம் கடந்து மருத்துவமனைக்கு சென்றோம். யூரின் டியூபை கழற்றினால் இனி யூரின் போகவே முடியாது, இதை கழட்டவே முடியாது என்று சொன்னார்கள். நாங்கள் அதற்காக பாரத்தோடு ஜெபித்தேன். பாஸ்டர் உம் கூட எனக்காக ஜெபித்தார்கள். நவம்பர் எட்டாம் தேதி நடந்த உபவாச கூடுகையில் நான் கடந்து கலந்து கொண்டு விசுவாசத்தோடு ஜெபித்தேன். நவம்பர் ஒன்பதாம் தேதி மருத்துவமனைக்கு சென்று பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். கர்த்தர் எனக்கு பரிபூரணமான விடுதலை கொடுத்து அந்த டியூபே இல்லாமல் யூரின் போகிறதற்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். நல்ல கரங்களை தட்டி ஆமென். கர்த்தர் எப்போ எந்த ஜெபத்திலையும் நம்மை நினைப்பதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய இந்த ஜெபத்துல, உபவாச ஜெபத்துல, இப்படிப்பட்ட ஜெபத்துல ஏன் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றோம்னா, ஆண்டவர் அந்த நாளை உங்களுக்கு விடுதலை நாளாய் வைத்திருப்பார். நீங்கள் ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய தேவனுடைய மனுஷன், அவர் ரட்சிக்கப்பட்டது பைத்தியமாய் ஏழு வருஷமா சுத்திட்டு இருந்த ஒரு மனுஷன், சாதாரணமான ஒரு வீட்டு கூட்டத்துல பாட்டு ஆராதனை நடத்திட்டு இருக்கும்போது அந்த பாட்டு ஆராதனையினாலே தொடப்பட்டு வல்லமை இறங்கி அங்க ஆண்டவர் அவரை சந்தித்து பரிபூரணமான சுகத்தை கொடுத்து அந்த பைத்தியமே கர்த்தர் தெளிகிறதற்கு உதவி செய்தார். அதனால எல்லா கூட்டங்களிலையும் உண்மையாய் உத்தமமாய் அந்த இருக்கிற நேரத்துல கர்த்தரை தேடுனீங்கன்னா ஆண்டவருடைய தொடுதல் கண்டிப்பாக உங்களை தொடும். ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வாரம் என் மனைவிக்கு சிறுநீர் பிரச்சனை ஏற்பட்டு அன்று இரவு ஒரு மணி அளவில் ரத்தம் சிறுநீரில் ரத்தம் போக ஆரம்பித்தது. அடிக்கடி போய் என் மனைவி மிகவும் சோர்வடைந்தார்கள். அப்பொழுது நடு ராத்திரி ஆனதாலும் நாங்கள் இருக்கும் பகுதி காடு நிறைந்த வால்பாறை. எனவே நானும் என் மனைவியும் இணைந்து கர்த்தரிடம் அந்த இடத்திலே மன்றாடி நாங்கள் ஜெபித்தோம். என்ன ஒரு ஆச்சரியம்! கர்த்தர் அந்த யாரும் வர முடியாத அந்த இடத்திலே கடந்து வந்து என் மனைவிக்கு கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை அந்த இரவிலே கர்த்தர் கட்டளையிட்டார். நல்ல கரங்களை தட்டி, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமேன். யாருமே இல்லாத நேரத்துல ஆண்டவர் தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் யாரும் இல்லாத சூழ்நிலையை நமக்கு அனுமதிக்கிறதற்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. யாருமே நமக்கு உதவி செய்யலைன்னா அவர் நமக்கு உதவி செய்ய போகிறார் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய கையில பணம் இல்லை அப்படின்னா பணம் இல்லாமலே அந்த அற்புதத்தை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார் என்ற அர்த்தம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் அதற்காக ரொம்ப மனுஷனை தேடி போக வேண்டாம். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் அநேக